Egg puffs பண்ணலான்னு சொல்லிட்டு ஆனந்தமாக கிச்சனுக்குள்ளே வந்தேன். ஆனால் அதில் ஒரு பெரிய கல்லை தூக்கி போட்டாங்க. வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் லாஸ்ட்டாக பார்த்து புரிஞ்சுக்கிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாவெல்லாம் பிசைஞ்சு எடுத்து அதை வச்சுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே ஊறியாச்சு. அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்து அதில் கொஞ்சம் போல் மட்டன் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, கரம் மசாலா, ஜீரக பொடி, அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா அதை வதக்கி எடுத்து வச்சாச்சு. முட்டையை அவிச்சு ஒரு கரையில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாவை அழகாக வெட்டி எடுத்து நல்லா அழகாக விரிச்சிட்டேன். ஆனால் அது அங்கேயும் இங்கேயுமா கிழிஞ்சு தான் வந்திருந்து. அதுக்கப்புறம் அதையும் எடுத்து அப்படியே ஒரு ஹாஃப் முட்டையும் வச்சு சூப்பராக பார்க்கறதுக்கு வந்திருந்தேன். ஆனால் எனக்கு தோணி இன்றைக்கி நல்லா முறுமுறு பப்ஸு சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சு அதுக்கு மேலே வந்து அதுக்கப்புறம் பட்டரு, ஒரு பப்ஸ் மட்டும் கொஞ்சம் ஓட்டையே போச்சு. அதில் கொஞ்சம் மாவெல்லாம் வச்சு எடுத்து அந்த ஓட்டையை அடைச்சி அப்படியே பப்ஸ் மேலே கொஞ்சம் போல் எக்கு அதையும் நல்லா பெயிண்ட் அடித்து விட்டு அப்படியே ஓவனில் வச்சு விட்டுட்டேன். சூப்பராக வரும்னு பார்த்தா என் கணவர் வந்து இடையில ஒரு கோல்மால் பண்ணி விட்டுட்டாங்க. இன்னும் வேகலைன்னு சொல்லிட்டு டூ ஃபிஃப்டியில் வச்சு விட்டாங்களாம். அந்த அளவு சோழி முடிச்சு விட்டாங்க. பப்ஸு கருங்கெல்லாம் மாறிட்டு.